தண்ணி கொடுக்கணும் குழந்தைகளுக்கு, முக்கியமா தண்ணி கொடுங்க. உணவு தான் பேசுறோம், தண்ணியை பத்தி யாரும் பேசுறதே இல்லை. தண்ணிக்கு முக்கியத்துவமே இல்லை. தண்ணிக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கல, ஆனா தண்ணி விலைக்கு வந்துகிட்டே இருக்கு. தண்ணி விலை கொடுத்து வாங்கக்கூடிய பொருளாக மாறிக்கிட்டே இருக்கு. ஆனா நீங்க முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க. தண்ணிக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா அது விலை இல்லாத பொருளாக மாறிடும். எது விலை இல்லாத பொருள்? அது உயிர் கொடுக்கக்கூடிய பொருள். விலை உயர்ந்த பொருள் நீங்க பயன்படுத்த மாட்டீங்க. அலமாரிலையும் பீரோக்குலையும் வச்சிருப்பீங்க, இல்ல பூமிக்குள்ள போச்சு வச்சிருப்பீங்க. உங்களுடைய விலை உயர்ந்த பொருள்கள் எல்லாம் ஒரு பெட்டிக்குள் பூட்டப்பட்டு இருக்கும். எதை விலை மதிப்பு இல்லைன்னு சொல்றீங்களோ அதான் நீங்க பயன்படுத்திட்டு இருப்பீங்க. தண்ணி கொடுங்க பிள்ளைங்களுக்கு. சொல்லுங்கப்பா.
சின்ன வயசுல சார், சின்ன வயசுல வந்து ஒரு 30 வயசுக்கு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? நம்ம அப்பெல்லாம் தெரியாத அறிவுலாம் எதுவுமே கிடையாது நமக்கு. ஆனால் பசிலாம் பார்க்கவே மாட்டோம். நல்லா நாக்கு சுவையாக நல்லா நிறைய சாப்பிடுவோம். ஆனால் அப்போலாம் நல்லா ஒரு சக்தி கிடைச்சா நல்லா இருக்குது எல்லாமே. இப்போ நம்ம பார்த்து பார்த்து சாப்பிட்டாலும் வந்து அந்த இது அப்படி இருக்க மாட்டேங்குது. அவ்வளோ எதுவுமே தெரியாது. நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிடுவோம், சாப்பிடும்போதே தண்ணி குடிப்போம், இஷ்டத்துக்கு. அது ஒரு வரைமுறையே இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டோம். அப்போ பார்த்தா அந்த சக்தி குறைபாடு எதுவும் தெரியாது. ஆனால் வந்து எல்லாருமே பொதுவாகவே ஒரு 30 வயசு 40 வயசு மேலே வந்து சக்தி குறைபாடு எல்லாமே தெரியுது. அப்போ நல்லா பார்த்து பார்த்து சாப்பிட்றோம், பசியோடு சாப்பிட்றோம். இப்போ சொன்ன மாதிரி தண்ணி எல்லாம் ஒழுக்கெல்லாம் காட்டுறோம். காட்டியிருந்தா அப்போ உணர முடியல அந்த மாதிரி. அது எதனால சார்?
நீங்க தான் சொன்னீங்களே, அப்ப அறிவே இல்லைன்னு சொன்னீங்களே, அப்ப வெகுளித்தனம் இருந்துச்சு, உனக்கு எந்த ஒன்றும் உங்களை ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கல. மனதில் நேர்மை இருந்தது, உண்மை இருந்தது, அகிலங்களின் பொருட்கள் உங்களுக்கு எந்த கெடுதியும் செய்யல. இங்க வெகுளித்தனம் நீங்குச்சு, அறிவு வந்துச்சு. இப்போ அந்த அறிவுக்கு ஏற்ற மாதிரி அது வேலை செய்யும், அந்த பொருள்கள் வேலை செய்யும். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படித்தான் அந்த பொருள்கள் உங்களுக்கு வேலை செய்யும்.
லைக் ஒழுக்கமே தான் சார் மாறி இருக்கும். இப்போ வரைமுறை இல்லாமல் இருந்தோம். இப்போ ஒழுக்கத்தில் வந்து அறிவு வந்த பிறகு ஒழுக்கமாக மாறி கொஞ்சம் சரியாக இருக்குது.
அந்த ஒழுக்கம் நீங்க கத்துக்கிட்டே இல்லை, சொல்லி கொடுத்தது அது சரிதானான்னு நீங்க சிந்திக்கல. அதன் காரணமாக இப்ப நம்ம தவறிட்டோம். அறிவு நமக்கு நேர்வழிப்படுத்துறேன்னு சொல்லி கொடுத்த அறிவு எல்லாமே என்னைய வழிகேட்டில் ஆக்குது. அதுக்குடைய சாட்சியம் எனக்கு சாப்பாடு கூட சேர மாட்டேங்குது, தூக்கம் வர மாட்டேங்குது, கழிவுகள் வெளியேற மாட்டேங்குது. ஆனா நீங்க சொல்லிக் கொடுத்த முறைப்படி தான் செஞ்சுட்டு வர்றீங்க, எதுவுமே போக மாட்டேங்குது. அப்ப என்ன பண்ணும்? நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையுமே என்ன எண்ணத்தோட சாப்பிடுறோம் இல்லையா? சாப்பிடுறோம், பசிக்குது சாப்பிடுறோம் இல்லையா? முதல்ல பத்தியம் இல்லை இல்ல, இப்ப பத்தியம் அரை வயிறு தான் சாப்பிடணும். ஏன் அரை வயிறு? எப்படி வாயில சாதத்தை வச்சா உணவை வச்சு சோறை வச்சு மெல்றதுக்கு இடம் வேணும் இல்லையா? அப்பதான் மெல்ல முடியும். வயிற்றுலையும் அங்கே அந்த காரிய நிகழ்வு கொஞ்சம் இடம் வேணும்.
எந்த ஒரு தவறு செஞ்சாலும் நான் எங்கிருந்து தொடங்கணுங்கிறது புரியல அப்படின்னா உங்களுடைய உணவுல இருந்து தொடங்குங்க. நீங்க என்ன தவறு செய்திருந்தாலும் சரி, மனிதன் உணவின் பக்கமே. எந்த தவறு எங்க போய் எந்த இடத்துல நீங்க நின்றிருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில என்ன செய்யணும்னு தெரியல, உணவுல இருந்து வாங்க, தொடங்குங்க. என்ன சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும். ஏன்னா நீங்க சாப்பிடக்கூடிய உணவு உங்க நல்லதுக்கு உதவி செய்யணும் இல்லையா? நல்லதுக்கு உதவி செய்ய மாட்டேங்குது. ஏன்னா நீங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல இல்லையா? உணவுக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. பணத்துக்கு தான் முக்கியம், பொருளுக்கு தான் முக்கியம், தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் இதுதானே முக்கியம் கொடுக்குறோம். உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல இல்ல. அவ்வளவு பூமி நிறைய உங்களுக்கு தங்கம் இருந்தாலும் உணவு சாப்பிட முடியலன்னா உங்க வாழ்க்கை முடிஞ்சிச்சு, நரக வாழ்க்கையா மாறிடும். அப்ப அங்க வயிற்றுல இடம் இருக்கணும். இப்பதான் மனுஷன் சொல்லிக் கொடுக்குது, அந்த மனிதனுக்கு வழிகாட்டுதல் வருது. நீங்க செஞ்ச தவறு செஞ்சுட்டீங்க, இப்பதான் அரை வயிறு சோறு சாப்பிடணும்னு. தவறு செய்யாத போது நீங்க முழுசா சாப்பிட்டீங்க, திருப்தியா சாப்பிட்டீங்க, ஆனா உங்களுக்கு ஒன்றும் செய்யல. இப்ப கஷ்டங்கள் மேல கஷ்டம் வந்துகிட்டே இருக்கு, எங்கிருந்து தொடங்கணும்னு தெரியல. இப்போ உங்களுக்கு மனிதனுடைய அறிவு தொடங்குது. அரை வயிறு சோறணும், காவயிறு சோறு, அரை வயிறு தண்ணி, இன்னும் காவயிறு காலியா இருக்கணும். இதெல்லாம் எப்படி வருது? தவறு செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அறிவு வந்ததுக்கு அப்புறம் அந்த அறிவை இப்போ பத்தியத்தை கொண்டு தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை இல்லையா? அப்ப இயற்கையை உங்களுக்கு பத்தியம் சொல்லி கொடுக்குது. இப்போ உணருங்க, ஒவ்வொன்றையும் கவனிச்சு செய்யுங்கிறதுக்காக கா வயிறு சோறு, அரை வயிறு. நீங்க என்ன ஒரு முழு வயிறுமே சாப்பிட்றீங்க இல்லையா? அப்ப தண்ணி கொடுக்க இடம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. இப்ப அதெல்லாம் செய்யக்கூடாது. அப்படிலாம் செஞ்சுட்டீங்கன்னா போதையா தான், நீங்க போதையில தான் இருப்பீங்க. உங்களுக்கு போதைக்கு தனியா தேவையில்லை, உங்களுக்கு உணவே உங்களுக்கு போதையா போயிடும். எந்த காரியமும் உங்களுக்கு போதையா தான் இருக்கும். போதை வந்து என்ன நடக்கும்? அதிகமாக போதை ஆயிடுச்சுன்னா மயக்கம் போட்டு விழுவீங்க இல்லையா? நீங்க சாப்பிட்டாலே உங்களுக்கு மயக்கம் வரும். தலை சுத்துன்றீங்களே, சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தலை சுத்துதுன்றீங்க, போதையிலும் தலை சுத்துது இல்லையா? அப்படித்தானே? நீங்க போதைக்கு தனியாக பொருள்லாம் தேவையில்லை. நீங்க தண்ணி குடிச்சாலும் உங்களுக்கு மயக்கம் வரும். ஒரு உணவு எடுத்து வாயில வச்சாலும் உங்களுக்கு மயக்கம் வரும். அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க, இது இறைவன் அனுமதித்த உணவு அப்படிலாம் சொல்லுவீங்க. அந்த உணவு உங்களுக்கு சேராது. இறைவன் அனுமதித்த உணவுன்னு சொல்லுவீங்க, ஆனா அந்த உணவு உங்களுக்கு சேராது இல்லையா? அப்படித்தானே? இறைவன் அனுமதித்த உணவு எப்படி உங்களுக்கு சேராம போகுது? இறைவன் அனுமதித்த உணவு உங்களுக்கு சேரணும், ஏன் சேர மாட்டேங்குது? எதுவுமே சேராது. இங்க கேடுகள் வந்துச்சுன்னா எதுவும் சேராது. அப்போ அரை வயிறு நீங்க சாப்பிடும் போது வயிறு தெரியாது உங்களுக்கு. வயிற்றுல உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உணவு அதிகமா போயிடுச்சுன்னா உணவு தெரிய ஆரம்பிக்கும். அப்ப நிறுத்தணும். நீங்க எந்த பிரச்சனையும் இல்லாத குழந்தைக்கு இதெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க, பத்திய மாதிரி ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க இப்ப தப்பு பண்ணதுக்கு அப்புறம் சொன்ன விஷயங்களும் போலாம் நல்லா இருக்கும்போது செய்ய ஆரம்பிப்பீங்க. எதுக்குன்னே தெரியாம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பீங்க. சித்தர்கள் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி ஆரம்பிப்பீங்க. யாருக்கு சொன்னாரு, எதுக்கு சொன்னாரு, எதுவுமே தெரியாது. அதை எழுதினவர் சொன்னவரா கேட்டாருன்னு கூட தெரியாது. ஒருத்தர் சொல்றாரு, ஒருத்தர் கேட்கிறாரு. இப்ப கேள்வி கேட்டீங்க, உங்களுக்கு சொல்லப்படுது. இது என்னென்ன விளங்காத ஒருத்தர் கேட்டுட்டு எழுதி வச்சாருன்னா, நீங்க யாரை எழுதி வச்சாருன்னு சொல்றீங்களோ அவருக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சா, இல்ல அந்த தேவை இருந்துச்சா, இல்ல ஒரு செய்தியை மட்டும் கேட்டு எழுதி வச்சாரு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு எப்படி வழிகாட்டு நினைக்கிறீங்க? வழிகாட்டுதல் உங்களுக்கு உங்களோடு வாழக்கூடிய மனிதர்களிடம் இருந்து மட்டும்தான். புரிஞ்சுக்காங்க. உங்களோடு வாழக்கூடிய மனிதன் வழிகாட்டுவான்னு தெரிஞ்சுதான் நீங்க கேட்கறீங்க. அவர் உங்களுக்கு தான் பதில் சொல்றாரு. ஒரு 100 வருஷம் வர்ற அப்புறம் வர்றவங்களுக்கு இல்லை. இப்படி எல்லா புத்தகத்தையும் மனிதன் படிச்சுட்டு சண்டை தான் போடுறாங்க. அது மட்டும் இல்லை, எழுதுறவங்களை சேர்த்து சண்டை போடுறீங்க, அவரை சேர்ந்து திட்டுறீங்க. சொன்னவங்களை அவங்க சொன்னதாக சொன்ன விஷயமா அவரே சொன்ன விஷயமா தெரியாது, திட்டிட்டு இருப்பீங்க, நீங்க சண்டை போட்டு இருப்பீங்க. இது எல்லா காலத்திலும் நடக்கும். மனிதனுக்கு வழிகாட்டுதல் உங்களோடு வாழக்கூடிய மனிதன் மூலமாக மட்டும்தான். அந்த மனிதன் நீங்க எப்படி கேட்கறீங்க? இவருக்கு தெரியும்னு நினைச்சு கேட்கறீங்க. உங்களுக்கு உங்களுடைய கேள்விக்காக பதில் சொல்லப்படுதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்ப இப்போ அரை வயிறு கால் வயிறு சாப்பிட்றது எதுக்காக? கால் வயிறு சாப்பிடணும், அரை வயிறு தண்ணி குடிக்கணும், கால் வயிறு காலியா இருக்கணும். இது மனித சமுதாயம் வாழ்வதற்கான வழிமுறையா அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க இப்போ ஒரு தவறு செஞ்சுட்டு என்ன செய்யணும் கேள்வி கேட்டீங்க. சொன்னக்கூட்ட பதிலை மட்டும் நீங்க பதிவு பண்ணீங்கன்னா உலகத்துல எல்லாரும் செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ அது எல்லாரும் செய்யணும்னா என்னை எல்லாரும் புகழணும். புகழப்பட்ட அந்த மனிதன் சொன்ன வாக்கியத்தை எல்லாரும் பின்பற்றணுங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். இல்லைன்னா பெரும்பான்மை மக்களை பின்பற்ற வைக்கணும். இப்போ எல்லா மனித சமுதாயத்துக்கு சொல்லப்பட்ட பெரும் மனிதன் சொல்லப்பட்டதுன்னு பின்னாடி பதிவு செய்யப்படும். ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க, எதுக்கு அந்த பதிவு சொல்லப்பட்டதுங்கிறது எல்லாரும் அந்த பதிவுல இருக்காது. ஒரு பிரச்சனை, பிரச்சனைக்கான பதில் இப்படி மட்டும் தான் இருக்கும். ஆனா பிரச்சனை முழுசா அங்க இருக்காது. அப்ப இந்த கால் வயிறு சோறு அரை வயிறு அப்படின்றது நீங்க தவறு செஞ்சதுக்கு அப்புறம், இது தவறு செஞ்ச சாட்சி நீங்க இப்ப சொன்னீங்க, நான் சின்ன வயசுல இதெல்லாம் பார்க்கல, எல்லாமே சாப்பிட்டேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் வரலன்னு சொன்னீங்க. இதெல்லாம் ரெக்கார்ட்ல வராது, பதிவு செய்யப்படாது. உங்க கேள்வி பதில் மட்டும்தான் பதிவு செய்யப்படும். இது மனிதனுக்கு வழிகாட்டாது, எந்த புத்தகமா இருந்தாலும் வழிகாட்டாது.
அவரே சொல்லியிருக்காரு, இவரே சொல்லியிருக்காரு, நீங்களா பேசிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு பிடிச்சவங்களெல்லாம் பெருமைப்படுத்துவீங்க, பிடிக்கலைன்னா நீங்க தரம் தாழ்ந்து பேசுவீங்க. ஏன்னா நீங்க அவரோட வாழலை, அதை பத்தி உங்களுக்கு தெரியாது, அதனால தரம் தாழ்ந்து தான் பேசுவீங்க. இல்லைன்னா உயர்த்தி சொல்லியிருந்தா அவரால் ஏதோ ஒரு நன்மை குடும்பத்தில் யாருக்கா நடந்திருந்தா அவரை பாராட்டி பேசுவீங்க, என்னன்னு தெரியாம பேசிட்டு இருப்பீங்க. ஆனா ரெண்டுமே உண்மை கிடையாது. நீங்க தரம் தாழ்ந்து பேசினாலும் உண்மை கிடையாது, உயர்த்தி பேசினாலும் உண்மை கிடையாது. வாழும்போது சொன்ன அந்த விஷயங்கள் மட்டும்தான். அப்ப எதுக்காக காலை சோறு சாப்பிட்றீங்க? என்ன சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக. அவர் சொல்லிட்டாரு இனிமேல் அப்படிதான் எல்லாரும் சாப்பிடணும், அப்படி கிடையாது. யார் சொன்னாலும் சரி, உங்களை நீங்களை அறிந்து கொள்வதற்காகத்தான் ஒன்று சொல்லப்படுது. வேதம் அப்படித்தான் நமக்கு அறிவிக்குது. என்னை பற்றி நான் அறிந்து கொள்வதற்காக வேதம். ஒரு உண்மை ஒன்று சொல்லப்படுதுன்னா நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக. சாப்பாடுல ஒரு பிரச்சனை, மனிதன் உணவின் பக்கமே, எந்த பிரச்சனையா இருந்தாலும் உணவின் பக்கம் நம்ம திரும்பணும். அங்கிருந்து தொடங்கும் உணர்வு தொடங்கும், உணர்வு மறுபடியும் உயிர்ப்பிக்கப்படும். உணர்வு தான் மனிதனுக்கு வழிகாட்டும், வேற யாரும் இல்லை. உங்களுடைய உணர்வு வழிகாட்டும். அந்த உணர்வில் வழிகாட்டக்கூடியது வேத வாக்குகள். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தவறும் அதில் கிடையாது. உங்களுடைய உணர்வு உங்களுக்கு வழிகாட்டுது, யாரும் சொன்னதில்லை. அப்ப இப்போ எனக்கு எப்படி சாப்பிடணும்னு தெரியல, காவேரி சோறு சாப்பிடுங்க. எதுக்காக? அதுதான் வேத வாக்கு இல்லை, நீங்க உணர்றதுக்காக. வேத வாக்கு மறைவாக இருக்கு. என்னது? நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் சாப்பிட்றேன்னா என்னமோ சொன்னாரு அவரு, அதுக்கு அர்த்தம் எனக்கு புரியுதா? இல்ல கண்ணு மூடிட்டு சொன்னதை செய்யறீங்களா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பிடும் சொன்னீங்க, அதுக்கு அர்த்தம் என்ன? திருப்பி ஒப்பிக்கிறதா? நான் உணரணும். எப்போ உணர முடியும்? உணவின் பக்கத்தான் உணர முடியும். உணவே கெடுத்து வச்சிருக்கோமே, என்ன சாப்பிடணும்னு நமக்கு தெரியலையே. தெரியுதா நமக்கு? ஒரு நாய்க்கு தெரியுது, ஒரு எறும்புக்கு தெரியுது, ஒரு கொசுவுக்கு தெரியுது என்ன சாப்பிடணும்னு. எனக்கு தெரியல, சொல்ல அசிங்கமா இருக்கு. இருக்கா இல்லையா? அவர் யாராக இருக்கட்டும், அவருக்கு விளங்கிதான் சாப்பிட்றாரா? தெரியுமா அவருக்கு? தெரியாது இல்லையா? அப்புறம் என்ன பெருமை நமக்கு? அப்போ ஒரு செய்தி சொல்லப்படுது நான் புரிந்து கொள்வதற்காக. அப்ப காவேரி சாப்பிடணும்னு சொன்னா நீங்க இனிமேல் புரிஞ்சுப்பீங்க எவ்வளவு சாப்பிடணும்னு, என்ன சாப்பிடணும்னு, அது எனக்கு என்ன செய்யுதுன்னு. சாப்பிட்டா அப்புறம் எனக்கு தூக்கம் வருதா, இல்ல எனக்கு தெம்பு வருதா, நெல் எண்ணெய் வருதா, கெட்ட எண்ணெய் வருதா? அப்போ காவேரி சாப்பிடுங்க. என்ன சாப்பிடணும்னு தெரியல, வெறும் உப்பு மட்டும் அந்த சாப்பாடுல இருக்கணும், சாப்பிடுங்க. வெறும் உப்பு தான் சாதத்துல, வெறும் உப்பு போட்டு சாப்பிடுங்க, வேற எதுவுமே கிடையாது. குழம்பு கிடையாது, ரசம் கிடையாது, சட்னி கிடையாது, ஊறுகாய் கிடையாது, எதுவுமே கிடையாது. என்ன நடக்கும் இப்போ? என்ன வேணும்னு உங்களுக்கு அறிவிப்பு வரும் உள்ள. எனக்கு கொஞ்சம் காரமா இருந்தா நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் முதல்ல உப்பு கொஞ்சம் குறைக்கணும். உங்களுக்கு ஒன்றும் புரியலன்னா அந்த உப்பு சாதம் மட்டும் உங்களுக்கு ருசியா இருக்கும்.
வெறும் இட்லி குழந்தை சாப்பிடுவோம் பாத்துறீங்களா? வெறும் சோறு வெறுமே வேணாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அறிவே இல்லை அதுக்கு. சாம்பார் வச்சு சாப்பிட்டா எவ்வளவு ருசியா இருக்கும், எவ்வளவு சாப்பிடலாம், சும்மா 4 சோறை போட்டு பறக்கிட்டே இருந்தா நம்ம சொல்றோமா இல்லையா? நமக்கு விளங்கல, அதுக்கு விளங்குது. அதுக்கு அதுலயே எல்லா அறுசுவையும் அந்த வெறும் சோறில் இருக்கிறது. நீ என்ன உணவு, தானியம், பருப்பு எது சாப்பிட்டாலும் சரி, அந்த ஒன்றில் அறுசுவையும் இருக்கிறது. அப்ப அது வெறும் சாப்பிடுங்க, என்ன வேணும்னு உங்களுக்கு அறிவிப்பு வரும், உள்ள இருந்து வரும், உங்களுக்கு தெரியும் எனக்கு இது வேணும்னு சொல்லுவீங்க. இப்ப அவசரப்பட்டு சாப்பிடாதீங்க, கொஞ்சமா வாயை எடுத்து மென்னு சாப்பிடுங்க. ருசி வாயில கரையணும். என்னால அப்படிலாம் சாப்பிட்டா என்னைக்கு வேலைக்கு போறது, என்னைக்கு அப்படின்னு கேள்வி வரும். ஒரு வாயா செய்யுங்க. கத்துக்கணுங்கும் போது படிப்படியாக பொறுமையாக, அது வாழ்நாள் முழுசும் உதவும் இல்லையா? அதனால இறைவன் அறிவிக்கின்றான், இறை வாக்கு அறிவிக்கிறது, மனிதன் உணவின் பக்கமே. உணவுல தொடங்குங்க. எங்க நீங்க தவறுனாலும் சரி, உணவுல இருந்து தொடங்குங்க. தப்பு பண்ணா என்ன கேட்பாங்க வீட்டுல? நீ சோறு திங்கிற என்ன திங்கிற கேட்பாங்களா இல்லையா? எது கேட்கறாங்க? அதெல்லாம் வேத வாக்கு. சோறு திங்கிற என்ன திங்கிறேன்னு கேட்டா என்ன அர்த்தம்? அது வேத வாக்கு. மனிதன் உணவின் பக்கமே நீ நினைவுபடுத்தப்படுது. இங்க அந்த சோறு அங்க வாங்க, நான் என்ன சாப்பிடணுங்கிறது வாங்க, எதுவுமே செய்ய தெரியல சோத்துக்கு வாங்க, அதை அறிவிச்சு கொடுக்கும் உங்களுக்கு. அவன் படைத்தது, நீங்க உருவாக்குனது கிடையாது. சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கேப் விடுங்க. அப்போ உணவு உங்களுக்கு புரியல, எவ்வளவு சாப்பிடணும் புரியல, ஒரு சின்ன ஏப்பம் வரும். நல்லா இருக்கும்போது எல்லாம் செய்யாதீங்க. மனசு தெளிவா இருக்கு, நல்ல காரியம் செய்யறீங்க, அது வேற. இப்ப நீங்க தவறு பண்றீங்க, என்ன செய்யணும் தெரியல, ஒரு பிரச்சனை இருக்கு, ஏதோ நோய் இருக்கு, இப்ப என்ன செய்யணும் தெரியல, அப்போ புரியுதா? அப்போ அந்த உணவு சாப்பிட்றீங்க, வயிறு சாப்பிடணும். இல்ல உணவு வயிற்றுக்கு போறது எப்ப வயிறு உங்களுக்கு சாப்பிடும்போது தெரியுதுன்னா உங்களுக்கு அது போதும்னு அர்த்தம். அது வரைக்கும் எவ்வளவு தேவையோ அந்த தேவைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கு வயிறே தெரியாது, வயிற்றுக்குள்ள உணவு போறதுன்னு தெரியாது. ஆனா எப்ப நீங்க அது போதும், அதுக்கு மேல நீங்க சாப்பிடுறது வரம்பு மீறீங்கிறத உங்களுக்கு அறிவிப்பதற்காக வயிறு உங்களுக்கு தெரியும். சாப்பிடும்போது வயிற்றுக்குள்ள உணவு போறது உங்களுக்கு தெரியும். அதுவும் தெரியல, ஒரு ஏப்பம் வரும். அதுவும் தெரியல, எனக்கு இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் ரசம் ஊத்து, இன்னும் கொஞ்சம் வேற என்ன ஊத்துன்னு கேட்டீங்க அப்படின்னா அதான் போதும்னு அர்த்தம். ஒரு உணவு முதல்ல வச்சாங்க இல்லையா தட்டுல, அதை முடிச்சப்பறம் அடுத்தது வைக்கலாம் நினைச்சிருப்பாங்க இல்லையா? நீங்க சாப்பிட்டு இதுவே கேட்டீங்கன்னா இன்னும் தேவை இருக்கு, எனக்கு இது வேணாம் அதை கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு போதும்னு அர்த்தம். விதவிதமா உணவு ஏன் கொடுக்குறாங்க? சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், அப்படி ஒவ்வொன்றும் ஏன் கொடுக்குறாங்க? நிறைய சாப்பிட வைக்கிறதுக்காக. நிறைய நான் சாப்பிடக்கூடாது, தேவைக்கு சாப்பிடணும்.
உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது. வசதி வந்துச்சு, அதிகாரம் வந்துச்சு, பெருமை வந்துச்சு, விதவிதமாக சாப்பிடுவான், அவனுக்கு அதுவே போதும். அவன் ஆர்கானிக் சாப்பிட்டாலும் சரிதான், உலகத்திலேயே சிறந்த உணவு சாப்பிட்டாலும் சரிதான், அவனுக்கு வர நோயை யாரும் தடுக்க முடியாது. அவன் விரும்புவான், அதை அக்கிரமம் பண்றவன் விரும்புவான், விதவிதமா விரும்புவான். நீங்களும் பார்த்துட்டு அதே மாதிரி நானும் வசதி வந்துச்சுட்டா அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்புறம் புரியாம போயிடும். கொஞ்சம் நஞ்சம் நன்மை இருக்குன்னு காரணமா மணி சிந்திக்கிறீங்க, எனக்கே அந்த கஷ்டம் வந்துச்சுன்னு சிந்திக்கிறீங்க. அப்ப சாப்பிட்றீங்க, சாப்பிட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு தண்ணி குடிங்க. சாப்பிடும்போது விக்கிட்டா தண்ணி, சாப்பிடும்போது தண்ணி குடிக்க வேண்டாம். விக்கல் வந்தா அப்படின்னு கேள்வி உங்களுக்குள்ள வரும் தெரியும். ஆனா நீங்க மெதுவா நிதானத்தோட சாப்பிட்டா விக்கல் வராது. விக்கல் வந்தா தண்ணி குடிங்க, என்னப்போ. இப்போ சாப்பிடும்போது தண்ணி தேவைப்பட்டா கொஞ்சம் சூடான தண்ணி குடிங்க, கொஞ்சம் சூடான தண்ணி குடிங்க. ஏன் வயிறு வேலை செய்யுது இல்லையா, அங்கே சூடாக இருக்கும், வயிறு சூடாக இருக்கும். மண்ணீரல்லாம் குளிர்ச்சியாக இருக்கும், வயிறு சூடாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் அதை குளிர்ச்சி ஆக்கிறாங்க அங்கே. அதனால கொஞ்சம் ஒரு மடக்கு ரெண்டு மடக்கு தான் தேவைப்படும். தொண்டையில விக்கல் இருந்துச்சுன்னா, தொண்டையில ஏதாவது மாட்டிக்கிச்சுன்னா ஒரு மடக்கு ரெண்டு மடக்கு அவ்வளோதான் தேவைப்படும். ஒரு கிளாஸ் பூரா தேவைப்படாது. அப்படி சாப்பிட்றீங்கன்னா வயிற்றை ரொப்பிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம், வரவு மீறி சாப்பிட்றீங்கன்னு அர்த்தம். அப்ப சாப்பிடும்போது தேவையில்லை, சாப்பிட்டு அரை மணி நேரம் கழிச்சு அப்போ தண்ணி தேவைப்படும், அப்போ குடிங்க. இதை செஞ்சுட்டு வாங்க. இரவு உணவை சீக்கிரம் சாப்பிட்டு முடிங்க. ஒரு 7, 7, 7:30க்கெல்லாம் முடிங்க. சூரியன் மறையும் போது உங்களுக்கு ஜீரணத்துக்கான ஆற்றல் இருக்கு. கரண்ட்டுனால ராத்திரி சாப்பிடலாம், பகலில் சாப்பிடலாம், அந்த காலத்தில் சொன்னாங்க அப்படிலாம் கிடையாது. உங்க உடல் இயற்கையான அந்த வெளிச்சம் இருக்கும் பொழுது, இல்லை அது முடிக்கிற அந்த நேரத்தில் இப்போ உங்க உடலிலும் ஆற்றல் உண்டு உங்க உணவை ஜீரணிப்பதற்காக. இல்லைன்னா வயிற்றுல போய் அப்படியே கிடக்கும், உங்களுக்கு வேற வேறு பிரச்சனையை கொண்டு வரும். லைட் இருக்கிறதுனால என்ன எப்போ வேணாலும் சாப்பிடலாம் அப்படி கிடையாது. இதை செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு உங்க அனுபவத்தை நீங்க உணருங்க. அதுல என்ன இருக்குன்னு அடுத்து கேள்வியா வாங்க. ஒரு காலம் வரைக்கும் செஞ்சு பாருங்க.